பாருங்க, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான தக்காளி ரசம் நல்லா ஜம்முன்னு வச்சுருக்கோம். இந்த ரசம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நல்லா சளி பிடிச்சிருக்க நேரத்தில் நல்ல மிளகுலாம் நிறைய போட்டு இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதே நீங்கள் வெயிட் லாஸ் செய்கிறீங்க அப்படின்ற நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு டம்ளர் இந்த ரசத்தை ஊற்றி குடிச்சு பாருங்களேன். நல்ல வயிறும் நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அதுக்கப்புறமா நல்ல மிளகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாமே சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால தக்காளியும் அதுக்கேற்ற மாதிரி காரம், அதுக்கேற்ற தக்காளி போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால என்ன ஆகும், நமக்கு வந்து குடித்தாலும் வயிறு எரிச்சலோ எதுவுமே வராது. தொண்டைக்கும் நல்ல இதமாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
நல்லா 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த சைஸுக்கு, அதாவது கொஞ்சம் பெருசு சின்னதுமாக இருக்குது, அதனால நான் 5 தக்காளி போட்டிருக்கேன். பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பை ஊற வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் மட்டும் தண்ணியில் போட்டுட்டேன். இதையும் இதிலே போட்டுருவோம். குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடரும் இதில் சேர்த்துக்குங்க. பாருங்க, குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துருவோம். 2 சிட்டிகை அளவு, அதாவது 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் இதையும் போட்டு விட்டுறலாம். மூடியெல்லாம் வைக்க வேண்டாம், இது அப்படியே வேகட்டும். தக்காளி முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஏன்னா ரசம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ரசம் வைக்கும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. 5 தக்காளிக்கு இந்த அளவுக்கு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த ரசத்துக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், 3 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். 3 காஞ்ச மிளகாவும் போட்டுக்குவோம். இதுலேயே நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். இதுலேயே 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க, நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை. பாருங்கள், இதுக்கு வந்து என்ன பண்ணலாம், ஒரு பிஞ்ச் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். அப்போ வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நான் ஏற்கனவே மஞ்சள் தூள், ரெட் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் பெருங்காயம், உப்பு போட்டு இந்த தக்காளியில் வேக வச்சுருக்கேன். இப்போ இதை மட்டும் போட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு பவுடர் ஆகிடுச்சு. இப்போ பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த அளவுக்கு ரசம் வைக்கிறோம் இல்லையா, 5 தக்காளி போட்டிருக்கோம் அப்படின்னா இந்த அளவுக்கு பூண்டு பல் போட்டுருங்க. போட்டு பல்ஸில் ஒரு வாட்டி மட்டும் போட்டு எடுத்துருங்க. இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். அப்போ தான் அம்மியில் வச்சு இடித்த மாதிரி இருக்கும். நான் பாருங்கள், எதுக்காக இதில் நான் பருப்பும் சேர்த்தேன் அப்படின்னா, அந்த பருப்பு லேசாக வேகும் போது அதில் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இல்லைன்னா தண்ணியாக இருக்கும் ரசம். அந்த மாதிரி பருப்பும் வந்து ஒரு ஸ்பூன் போடும்போது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், தக்காளி எல்லாமே வந்து இப்போ நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கிறது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். அப்போ தான் நல்லா கரைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து நான் கரைச்சி இப்போ தண்ணியில் ஊற வச்சிட்டேன். ஊற வச்சிட்டோம்னா நல்லா எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கி நல்லாயிருக்கும். இந்த தண்ணியை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த தண்டு பகுதியெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் ரசத்தில் போடலாம், நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், இப்போ தக்காளி எல்லாமே நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தக்காளியை மட்டும் எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். பாருங்க, தக்காளியை உரிக்கிறதுக்கு நம்ம கையிலேயே சூடு இல்லைன்னா அப்படியே உரிச்சு எடுத்துக்கலாம். அப்படின்னு இந்த ஃபோர்க்கு யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக உரிச்சு வந்துடும். பாருங்க, நல்லா அந்த மாதிரி நல்லா உரிச்சாச்சு. இதே மாதிரி இந்த தக்காளியும் உரிச்சிடலாம். பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு, நல்லா உரிச்சாச்சு. இப்போ கையை வச்சு நம்ம கரைச்சோம்னா சூடாக இருக்கும் இல்லையா, அதனால் நல்லா இந்த மாதிரி ஒரு மத்து மாதிரி வச்சுட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். நல்லா கடைஞ்சாச்சு. பாருங்கள், வெந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, இதுலேயே இதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதில் என்ன பண்ணியிருக்கேன், சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியும் இதில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க, அதாவது நம்ம வந்து மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பொடியும் இதிலேயே சேர்த்துடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலை கொத்தமல்லியை இதில் பிச்சு போட்டுக்கலாம். நல்லா மணமாக இருக்கும். போட்டுட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம்.
ஒரிஜினல் தக்காளியோட சுவை மட்டுமே இதில் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம தக்காளி தோல் எடுத்து வச்சோம் இல்லையா, அதிலே கொஞ்சோண்டு தண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதோட எசன்ஸ் எல்லாம் வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாது, அதையும் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த தக்காளி ரசத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நெய் எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். ரசமும் பார்த்திங்கன்னா இது கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ லேசாக ஆஃப் பண்ணிடலாம். அதை நல்லா இதில் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டு காஞ்ச மிளகாயும் இதில் போட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதுக்கு கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சமாக போட்டுட்டு இதுலேயே நம்ம ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் தாளித்து கொட்டிக்கலாம். நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும் ரசம். பாருங்க, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான தக்காளி ரசம் நல்லா ஜம்முன்னு வச்சுருக்கோம். இந்த ரசம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நல்லா சளி பிடிச்சிருக்க நேரத்தில் நல்ல மிளகுலாம் நிறைய போட்டு இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதே நீங்கள் வெயிட் லாஸ் செய்கிறீங்க அப்படின்ற நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு டம்ளர் இந்த ரசத்தை ஊற்றி குடிச்சு பாருங்களேன். நல்லா வயிறும் நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அதுக்கப்புறமா நல்ல மிளகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாமே சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால தக்காளியும் அதுக்கேற்ற மாதிரி காரம், அதுக்கேற்ற தக்காளி போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால என்ன ஆகும், நமக்கு வந்து குடித்தாலும் வயிறு எரிச்சலோ எதுவுமே வராது. தொண்டைக்கும் நல்ல இதமாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி இதே மாதிரி ரசத்தை வச்சு நீங்கள் குடிச்சு பாருங்கள், நல்ல அருமையான டேஸ்ட்டில் ஜம்முன்னு இருக்கும். இதே மாதிரி ஒரு தக்காளி ரசத்தை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நல்லா குறைவாக சாதம் செஞ்சு வச்சுட்டு அதில் நல்லா ஊற்றி நல்லா சுட்ட அப்பளம் இல்லைன்னா வந்து ஒரு ஆம்லேட் வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். இதே மாதிரி ஒரு ரசத்தை நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. அம்மா இந்த ரசமே டெய்லி வேணும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.